இந்த நான்கு விதமான சுன்னாக்களையும் அவதானிக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, அதில் முதலாவது பகுதி சூரத்துல் ஃபாத்திஹாவில் மொத்தம் ஏழு வசனங்கள் இருக்கிறது. அதில் முதலாவது பிஸ்மில்லா, இறுதியாக வலப்பாலி. இந்த ஏழு வசனங்களை ஆரம்பிப்பதற்கு முன்னால் மிகவுமே முக்கியமான சுன்னாவாக குர்ஆன் கூட இதனை நம்மவர்களுக்கு தெளிவுபடுத்துகிறது. பிஸ்மியை ஆரம்பிப்பதற்கு முன்பு நாம் அஊதுவை கொண்டு சூரத்துல் ஃபாத்திஹாவை ஆரம்பிக்க வேண்டும். தொழுகையில் நாம் பிஸ்மியை ஓதுவதற்கு முன்னால், அது இமாமாக இருக்கலாம், மஅமூமாக இருக்கலாம், என்னுடைய சூரத்துல் ஃபாத்திஹாவை நான் ஆரம்பிப்பதற்கு முன்பு அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்பதாக சத்தம் இல்லாமல் சிறியத்தாக அதை ஓதிவிட்டு அவன் பிஸ்மியை ஆரம்பம் செய்வான். ஆக முக்கியமான சுன்னாவாக இருந்து கொண்டிருக்கிறது கண்ணியமானவர்களே. எனவே முதலாவது பகுதி, நாம் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஆரம்பிப்பதற்கு முன்பு அஊதுவை கொண்டு சூரத்துல் ஃபாத்திஹாவை ஆரம்பம் செய்ய வேண்டும். உண்மையிலேயே அஊது என்பது ஒரு தனியான ஒரு பாடமாக இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் பார்க்கலாம். நான் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், சூரத்துல் ஃபாத்திஹாவை ஆரம்பிப்பதற்கு முன்பு நாம் அஊதுவை கொண்டு ஆரம்பிக்க வேண்டும். நான்கு ரக்காத்துகள் தொழுகிறோமா, நான்கு ரக்காத்திலையும் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஆரம்பிப்பதற்கு முன்பு அஊதை கொண்டு ஆரம்பிக்க வேண்டும். கண்ணியமார்களே, இது முதல் பகுதியாக இருந்து கொண்டிருக்கிறது. இரண்டாவது மிக முக்கியமான சுன்னா, ஒரு மனிதன் தன்னுடைய தொழுகையில் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஆரம்பம் செய்து அவன் ஓதிக்கொண்டு போகிறான். அதில் அதிகமானவர்கள் நாம் கரிசனை செலுத்தாத ஒரு பகுதி இருக்குது. கண்ணியமானவர்களே, ஏழு வசனங்களையும் நாம் வக்ஃப் செய்து நிறுத்தி நிறுத்தி அந்த வசனங்களை ஓத வேண்டும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதாக ஓத ஆரம்பிக்கிறோம். நாம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஓது. ஆனால் அது அழகிய முறை அல்ல. நாம் ஓதுவதனுடைய அழகான முறை வக்ஃப் செய்து ஓத வேண்டும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் நிறுத்த வேண்டும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் நிறுத்த வேண்டும். அர் ரஹ்மானிர் ரஹீம் நிறுத்த வேண்டும். மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். கண்ணியமானவர்களே, ஏழு வசனங்களிலும் நிறுத்தி நிறுத்தி ஓத வேண்டும். இதில் ஒரு அவதானிக்க வேண்டிய ஒரு இடம் இருக்குது. சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன், இது முழுமையான ஒரு வசனம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் அலை சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் நாம் நிறுத்தக்கூடாது. சிலர்கள் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் நிறுத்துவார்கள். அது வக்ஃப் செய்யக்கூடிய இடம் அல்ல. சிராத்தல் லதீன என்று ஆரம்பித்தால் கடைசி வரைக்கும் நாம் நிறுத்த வேண்டும். வலத்தாலீன். கண்ணியமார்களே, எனவே ஏழு வசனங்களையும் வக்ஃப் செய்து நிறுத்தி நிறுத்தி சூரத்துல் ஃபாத்திஹா ஓத வேண்டும். இது இரண்டாவது சுன்னா.
மூன்றாவது ஒரு சுன்னத் இருக்குது. கண்ணியமானவர்களே, நாம் மஅமூமாக தொழுது கொண்டிருக்கிறோம். இமாம் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி முடித்து விட்டார். தொழுவிக்கக்கூடிய இமாம், இமாமத் செய்யக்கூடியவர், அவர் பின்னால இருக்கக்கூடிய மஅமூம்களுக்கு சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுவதற்குரிய ஒரு அவகாசத்தை அவர்கள் கொடுக்க வேண்டும். சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி முடிப்பதற்குரிய ஒரு டைம் ஸ்பேஸை கொடுக்க வேண்டும். அது இமாமுடைய மிகப்பெரிய பொறுப்பு. இமாம் வலப்பாலீன் என்று கூறி அடுத்ததாக சூறாவை ஆரம்பிக்க கூடாது. மிக முக்கியமான சுன்னா, இமாம் வலப்பாலீன் என்று கூறிய பிற்பாடு மஅமூம்கள் இந்த நேரம் கொடுத்தால் அந்த நேரத்துக்குள்ளால் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி முடிப்பார்கள் என்று இருந்தால் அந்த நேரத்தை மஅமூம்க்கு இமாம் கொடுப்பது மிக முக்கியமான சுன்னா. கண்ணியமார்கள், மஅமூம்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இமாம் இன்னும் சூறாவை ஆரம்பிக்கவில்லை, எங்களுக்கு சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவதற்குரிய ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கிறார், டைம் கொடுத்திருக்கிறாரு, அந்த நேரத்துக்குள்ளால் நாங்களும் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி முடித்திட வேண்டும். ஏனென்றா மஅமூம்களுக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது. இமாம் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுறாரு, அதற்கு பின்னால் சூறாவும் ஓதுறாரு. மஅமூம்கள் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுறது அவங்களுக்கு கடமை. இமாம் சூரா ஓதும் பொழுது அந்த சூறாவை கேட்பது மஅமூம்களுக்கு மிக முக்கியமான சுன்னத்தாக இருக்குது. இமாம் அந்த டைமை கொடுக்கலாட்டி மஅமூம்கள் சூரத்துல் ஃபாத்திஹா ஓத ஆரம்பித்து விடுவார்கள். இமாம் சூறாவை ஆரம்பித்து விட்டால் அந்த சந்தர்ப்பத்தில் மஅமூம்களுக்கு இமாமுடைய சூறாவை முழுமையாக கேட்க முடியாது. கண்ணியமார்களே, இதனால் ஹதீஸினுடைய பார்வையில் ஃபுகஹாக்கள் கூறுகிறார்கள், மஅமூமாக இருக்கக்கூடியவர் இமாம், இமாமாக இருக்கக்கூடியவர் மஅமூம்களுக்கு சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுவதற்குரிய அழகிய ஒரு சந்தர்ப்பத்தை, டைமை, இடைவெளி அவர்கள் கொடுக்க வேண்டும். கண்ணியமார்களே, இதுல மிக முக்கியமான ஒரு பகுதி இருக்குது. நான் நிறைய சந்தர்ப்பங்கள்ல பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். மக்ரிப் தொழுக, இஷா தொழுக, சுபஹ் தொழுக, எந்த பிரச்சனையும் எங்களுக்கு கிடையாது. இமாம் சூரா ஃபாத்திஹாவை ஆரம்பிச்சதுக்கு பின்னாலதான், ஆரம்பித்து ஓதி முடிச்சதுக்கு பின்னாலதான் நாங்கள் எங்களுடைய சூரத்துல் ஃபாத்திஹாவை நாங்கள் ஓதுவோம். ஆனால் எங்களுக்கு புகர் அசர் தொழுகையில் அந்த பிரச்சனை ஒன்று இருக்குது. இதை நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். இமாம் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி நிறைவு செய்த பிற்பாடு தான் மஅமூம்கள் தன்னுடைய சூரத்துல் ஃபாத்திஹாவை ஆரம்பிக்க வேண்டும். புகர் தொழுகைக்கு நாங்க வாரோம், இமாம் தக்பீர் கட்டுறாரு. இந்த சட்டத்தை நாம் எவ்வாறு பேணுவது? கண்ணியமானவர்களே, இந்த முறையை நாம் எவ்வாறு பேணுவது? சில மார்க்க அறிஞர்கள் கூறுகிறார்கள், இமாமுடைய சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு முன்பு மஅமூம் சூரத்துல் ஃபாத்திஹா ஆரம்பித்தால் அவருடைய தொழுகை பாத்தில் என்பதாக கூறுகிறார்கள். இன்னும் சில அறிஞர்கள் கூறுகிறார்கள் மக்ரூஹ் என்பதாக கூறுகிறார்கள். இது ஒரு ஆழமான கருத்து முரண்பாடுக்குரிய பகுதி. புகர் அசர் தொழுகையில் மஅமூமாக இருக்கக்கூடியவர் புரிந்து கொள்ள வேண்டும், நான் தக்பீர் கூறி தக்பீர் கட்டி வஜ்ஜமத்தை ஓதியதற்கு பிற்பாடு உடனடியாக என்னுடைய சூரத்துல் ஃபாத்திஹாவை நான் ஆரம்பிக்க கூடாது.
இமாம் சூரா ஃபாத்திஹாவை ஓதி அவர் நிறைவு செய்திருப்பார் என்ற அனுமானம் வந்ததுக்கு பின்னால் தான் அவருடைய சூரத்துல் ஃபாத்திஹாவை ஆரம்பிக்கும். நிறைய பேர் நான் நினைக்கிறேன் இதை கடைபிடிக்கிறது குறவு. துஹர் தொழுகையில, அசர் தொழுகையில இமாம் சூரத்துல் ஃபாத்திஹாவை நிறைவு செய்திருப்பார் என்ற அந்த டைம் கடந்திருக்கும் என்ற யோசனை வந்ததுக்கு பின்னால, அந்த கெஸிங் கடந்ததுக்கு பின்னால தான் மஅமூமாக இருக்கக்கூடியவர் அவருடைய சூரத்துல் ஃபாத்திஹாவை ஆரம்பிக்க வேண்டும். இல்லாவிட்டால் அது தவறு கண்ணியமானவர்களே. துஹர் அசர் தொழுகையில் இந்த பிரச்சனை இருக்குது. எனவே நாம் புரிந்து கொள்ள வேண்டும், சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய இரண்டாவது மிக முக்கியமான சுன்னா அது மஅமூம் மஅமூமுக்கு இமாம் கொடுக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் அவருடைய சூரத்துல் ஃபாத்திஹாவை நிறைவு செய்துவிட்டு இமாம் ஓதக்கூடிய சூறாவை செவிமடுக்க ஆரம்பிப்பார். புகர் அசர் தொழுகையாக இருந்தால் இமாமுடைய சூரத்துல் ஃபாத்திஹாவை விட்டும் மஅமூமுடைய சூரத்துல் ஃபாத்திஹா பிந்திருக்க வேண்டும். இது ஆக முக்கியமான ரெண்டு விஷயங்கள் கண்ணியமானவர்களே. அடுத்ததாக நாம் முதல் விடயம் அவுது பார்த்திருக்கிறோம். இரண்டாவது விடயம் சூரத்துல் ஃபாத்திஹாவை நிறுத்தி நிறுத்தி ஓத வேண்டும். மூன்றாவது சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுவதற்கு ஒரு டைம் கொடுக்கணும். நான்காவது மிக முக்கியமான சுன்னா, இமாம் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி முடிச்சதுக்கு பின்னால வலத்தாலின் என்று கூறி முடித்ததுக்கு பிற்பாடு மிகவுமே முக்கியமான ஒரு சுன்னா இருக்குது, ஆமீன் என்று கூறுவது. கண்ணியமானவர்களே, ஆமீன் என்பது மிகவுமே ஒரு துஆவுக்கு பின்னால ஏழு வசனங்கள் ஓதினத்துக்கு பின்னால நாம் ஆமீன் கூற போகிறோம். இந்த ஆமீனை முறையாக அழகாக கூறிக்கொள்ள வேண்டும். சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதக்கூடிய இமாமுக்கும் இந்த ஆமீன் சுன்னத், மஅமூமாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கும் சுன்னத். தொழுகையில இல்ல, தொழுகைக்கு வெளியால தான் இருக்கிறாரு, இமாமுடைய வலப்பாலின் என்ற வார்த்தை கேட்டு விட்டது, நான் ஹௌபரில் நின்று கொண்டிருக்கிறேன், எனக்கும் ஆமீன் கூறுவது சுன்னத். மஅமூமுக்கு ரெண்டு ஆமீன் இருக்குது. இமாமுடைய சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கும் ஆமீன் சொல்லணும், அவர் ஓதக்கூடிய சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கும் ஆமீன் சொல்லணும். ஆனால் இந்த ஆமீனுடைய ஒழுக்கங்கள் சுன்னத்துகள் அழகான முறையில் மார்க்காளர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். கனிமகளே, அதில் ஒரு அழகான ஹதீஸ் இருக்குது. முடியுமானவர்கள் நாங்கள் அமல் செய்யலாம். சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி முடிந்து வலத்தாலி என்று இமாம் கூறிய பிற்பாடு கனிமார்களே, வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்கிறார்கள். பைஹக்கியில் பதிவு செய்யப்படக்கூடிய ரிவாயத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி முடித்தார்கள், வலத்தாலி என்பதாக கூறினார்கள். வலத்தாலின் கூறிய பிற்பாடு ரசூலுல்லாஹ் அவர்கள் உடனடியாக ஆமீன் என்று கூறாமல் ஆமீன் கூறுவதற்கு முன்னால் ரப்பி ஃபிர்லி ஆமீன் என்பதாக நபி அவர்கள் கூறியதை நான் செவிமடுத்தேன். வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு ரிவாயத் செய்கிறார்கள். அழகான ஹதீஸ் கண்ணியமானவர்களே. இந்த ஹதீஸை நான் நினைக்கிறேன் யாரும் அமல் செய்வது கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலல்லாலி என்று கூறி முடித்த பிற்பாடு ரப்பு ஃபிர்லி ஆமீன் என்பதாக கூறினார்கள். உண்மையிலே இந்த ஹதீஸை நாங்க பர்சனலாக அமல் செய்யணும். சுன்னத்தான தொழுகையை தொழுது கொண்டிருக்கிறோம். வலல்லாலி என்பதாக சூரத்துல் ஃபாத்திஹா முடிச்சிட்டோம். நாம் உடனடியாக நேரடியாக ஆமீன் என்று கூறாமல் ரப்பு ஃபிர்லி ஆமீன் என்பதாக கூறுகிறோம். எனக்கு ஃபர்துடைய தொழுகை ஜமாத்தாக கிடைக்கவில்லை, தனியாக தொழுது கொண்டிருக்கிறேன். வலத்தாலி என்று கூறிய பிற்பாடு உடனடியாக ஆமீன் என்று கூறாமல் ரப்பு ஃபிர்லி ஆமீன் என்பதாக கூற வேண்டும். கண்ணியமானவர்களே, ஆக முக்கியமான ஒரு சுன்னா, இந்த சுன்னத்தை யாரும் அமல் செய்யறது இல்லை. அடுத்ததாக ஆமீன் கூறும் பொழுது நாம் கவனிக்க வேண்டிய ஆக முக்கியமான பகுதி கண்ணியமானவர்களே, தொழுகையில ரெண்டு விடயம் இருக்குது. அதுல முதலாவது பகுதி முதாபஹா என்பதாக அழைக்கப்படும். தொழுகையில தக்பீர் கூறத்திலிருந்து சலாம் கொடுக்கும் வரைக்கும் முழு தொழுகையிலையும் மஅமூமாக இருக்கக்கூடியவன் இமாமை முத்தாபா பண்ண வேண்டும். முத்தாபா என்றால் இமாம் ருக்குவை ஆரம்பித்த பிற்பாடு தான் மஅமூம் ருக்குவை ஆரம்பிக்க வேண்டும். இமாம் சுஜூதை ஆரம்பித்த பிற்பாடு தான் மஅமூம் சுஜூதை ஆரம்பிக்க வேண்டும். முழு தொழுகையிலும் இமாம் அந்த செயலை ஆரம்பித்த பிற்பாடு தான் மஅமூம் அவருடைய செயலை ஆரம்பிக்க வேண்டும். இதில் அதிகமானவர்கள் தவறிழைக்கிறார்கள். உண்மையிலே மஸ்ஜிதுகளில் கவனிக்க முடிகிறது, இமாம் ருக்குக்கு போறதுக்கு முன்னால மஅமூம்கள் ருக்குக்கு போயிடுறாங்க, இமாம் சுஜூதுக்கு போறதுக்கு முன்னால் மஅமூம்கள் சுஜூதுக்கு போயிடுறாங்க, இமாம் எழும்புறதுக்கு முன்னால் அவங்க எழும்பிடுறாங்க. கண்ணியமானவர்களே, இமாமை முந்துவதும் கூடாது, இமாமை பிந்துவதும் கூடாது. பிந்துவதை விட முந்துவது ஆக ஆபத்தானது. பயங்கரமான ஹதீஸ்கள் வந்திருக்கு. இது தனியாக பேச வேண்டிய ஒரு பகுதி கண்ணியமானவர்களே. இமாமை முழு தொழுகையையும் மஅமூம்கள் முத்தாபா பண்ண வேண்டும். ருக்கு இமாம் ஆரம்பித்த பிற்பாடு தான் மஅமூம் ருக்கு செய்ய வேண்டும். கண்ணியமானவர்களே, இமாமுக்கு முன்னால் ருக்குக்கு நாம போயிடக்கூடாது, இமாமுக்கு முன்னால் சுஜூதுக்கு போயிடப்படாது. இரண்டாவது ஒரு பகுதி இருக்குது. முழு தொழுகையிலும் ஒரே ஒரு இடம் தான், அந்த இடத்தில் அதற்கு முகாரணா என்பதாக அழைக்கப்படும். இமாமும் மஅமூமும் சேருகிறார்கள். இமாமும் மஅமூமும் ஒன்றுபட வேண்டும். கண்ணியமானவர்களே, அது தான் ஆமீனுடைய பகுதி. வலத்தாலீன் என்று நூனுடைய சத்தம் கேட்டவுடன் மஅமூம்கள் ஆமீன் கூறுகிறார்கள். இது தவறு. வலத்தாலீன் என்று என்னோட ஃபிக்ஹ்ல தெளிவுபடுத்தப்பட்டிருக்குது. நாங்க எங்கட பாஷையில தெளிவுபடுத்தணும்டா ஒரு ரெண்டு செகண்டுக்கு பின்னால்தான் மஅமூம்கள் ஆமீனை ஆரம்பிக்க வேண்டும். வலத்தாலீன் என்று கூறி அடுத்த கணம் மஅமூம்கள் ஆமீன்களை ஆரம்பித்து விடுகிறார்கள். சின்ன குழந்தைகளை மாதிரி. சின்ன பிள்ளைகள் அப்படித்தானே? ஆகப்பெரிய தவறு இது.
மஅமூம் எப்பொழுது ஆமீனை ஆரம்பிக்க வேண்டும்? இமாம் வலத்தாலின் என்று கூறி அவர் ரெண்டு செகண்டுக்கு பின்னால இமாம் தன்னுடைய ஆமீனை ஆரம்பிப்பார். இந்த சந்தர்ப்பத்தில் மஅமூமும் அவருடைய ஆமீனை ஆரம்பம் செய்வார். தொழுகையின் முழு இடத்திலையும் முழு தொழுகையிலையும் இமாமும் மஅமூமும் சேரக்கூடிய ஒரே இடம் இந்த ஆமீன் தான். ஸல்லல்லாஹுடைய ஹதீஸ் இருக்குது, சஹீஹ் புகாரி சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத். எந்த மனிதனுடைய ஆமீனும் இமாமுடைய ஆமீனும் தொழுகையில் ஒன்று சேருமோ, குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அல்லாஹ் தஆலா அந்த மனிதனுடைய சென்ற பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். கனிமார்களே, ரெண்டு ஆமீன்கள் சேர்கிறது தொழுகையில. இமாமுடைய ஆமீனும் மஅமூமுடைய ஆமீனும் ரெண்டாக ஒன்று சேர வேண்டும். முழு தொழுகையிலையும் இந்த இடத்துல மாத்திரம் தான் ஷரியத் எங்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கிறது. கனிமார்களே, எனவே சூரத்துல் ஃபாத்திஹாவுல இந்த நான்கு சுன்னாக்களை நாம் அவதானித்து நாம் சூரத்துல் ஃபாத்திஹாவை நாம் நிறைவு செய்ய வேண்டும். உண்மையிலேயே தொடர்ந்து மூன்று வகுப்புகள் நாம் இன்று ஒரு வகுப்பு, கடந்த வாரம் ஒரு வகுப்பு, அதற்கு முந்தைய வாரம் ஒரு வகுப்பு, மூன்று வகுப்புகளும் சூரத்துல் ஃபாத்திஹாவை மாத்திரம் தான் பேசினேன். கனிமார்களே, சூரத்துல் ஃபாத்திஹா என்பது தொழுகையில் மிகவும் முக்கியமான பகுதி. அந்த பகுதி சீராகாவிட்டால் எங்களுடைய எந்த தொழுகையும், அது ஜனாசா தொழுகை வரைக்கும் சூரத்துல் ஃபாத்திஹா தொடர்பு படுத்தப்பட்டிருக்குது. நாம் சீராக முறையாக ஓதாவிட்டால் நாம் சூரத்துல் ஃபாத்திஹா அது தொழுகையே கூடவே கூடாது. லா ஸலாத்த லிமன் லம் யக்ரா பி ஃபாத்திஹத்தில் கிதாப். எனவே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த விடயத்தை அமல் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக.